ஃப்ரெண்ட்ஸ், TMC goat farms இந்த வாரம் இப்போ வெள்ளிக்கிழமை ஸ்டாக்ஸ் வந்துருச்சு. ஒரு லோடு. இந்த ஆடுங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பட்டியாக வெளியேறுற ஆடு. அதனால் இதுங்க ஃபுல்லாக அவங்க டோக்கன் வேணான்னு சொல்லிட்டாங்க அந்த வாங்குகிற பார்ட்டி. அதனால் வந்து இதை அப்படியே டோக்கன் அடிக்காமல் ஜஸ்ட்டு வெயிட் மட்டும் மெஷர் பண்ணி அவங்களுக்கு பட்டி ப்ரைஸ் கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி போட்டு வெளியேற்றியாச்சு. அதனால ஃபீடு விட்டுருக்கோம். பேலன்ஸ் ஆடுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மொதல் வண்டியில் வந்த பேலன்ஸ் ஆடுங்களை வந்து நம்ம டோக்கன்ஸ் மட்டும் அடித்து அப்படியே வச்சுருக்கோம். இனிமே தான் இங்கே ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்ரீத் ஆடு கேட்டு தனித்தனியாக கால் பண்ணுறாங்க. நம்ம இந்த வாட்டி வந்து செம்மறி ஆடு நம்ம பண்ணலை பக்ரீத்து. அதாவது நம்ம எட்டயபுரம், இந்த அடிக்கருப்பு, இந்த ஆந்திரா ஆடுங்க, இந்த மாதிரி செம்மறி ஆடுங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பக்ரீத்துக்கு இந்த வாட்டி பண்ணலை. வெள்ளாடு மட்டும்தான் பண்ண போகிறோம். ஸோ அந்த வெள்ளாடில் வந்து விருப்பப்பட்டவங்க ஆடுங்க எடுத்துக்கலாம். வெள்ளாடு குர்பானி கொடுக்கலாமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. வெள்ளாடு வந்து தாராளமாக வந்து குர்பானி கொடுக்கலாம். நார்த் சைடு எல்லாமே வெள்ளாடு தான் ஜாஸ்தி. கொம்பு இல்லாத கடாலேருந்து எல்லாமே அங்கே கொடுப்பாங்க. ஏன்னா ஆடுகளில் ஒரு ஒரு பிறவி வந்து பார்த்திங்கன்னா கொம்பு இல்லாத பிறவிலாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் தாராளமாக அங்கே கொடுப்பாங்க. வெள்ளாடு பக்ரீத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து திங்கள் செவ்வாயில் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஆடுங்க நம்ம கொண்டு வர போகிறோம். அதாவது வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை, அடுத்த திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வர்ற திங்கள் போய் அடுத்த திங்கட்கிழமை வந்து பக்ரீத்து. அப்போ வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஆடுங்களை எடுத்துக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அவங்கள அதாவது யார் யாருக்கு வேணுமோ அவங்கள வெள்ளிக்கிழமை எடுத்துகிட்டு போக சொல்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். வெள்ளி சனி 2 நாளில் எடுத்துக்கலாம். யாரெல்லாம் இந்த வர்ற திங்கக்கிழமை ஆடு புக் பண்ணுறாங்களோ, எனக்கு இத்தனை ஆடு வேணும் அப்படின்னு சொல்லி புக் பண்ணுறாங்களோ, தனி கஸ்டமராக இருக்கட்டும், நம்மள்கிட்ட வாங்குகிற கடை ரெகுலர் வியாபாரிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பக்ரீத்துக்குன்னு ஆடுங்க தனியாக கொண்டு வர போகிறோம். இல்லைன்னா நமக்கு வர்ற ரெகுலர் கோட்ஸ் தான் வரும். இப்போ இது வந்து ஒரு ஒரு தனித்தனியாக ஒரு 100 ஆடு 150 ஆடு அப்படி ஆர்டர் வந்துச்சுன்னா இன்னொரு ஒரு வண்டியில் பாதி வண்டியில் போட்டு பக்ரீத்துக்குன்னு அவங்களுக்கு தனியாக வெறும் கடாவாக கொண்டு வந்துடுவோம். நம்மளோட பாடி கோட்ஸ் பட்டி வந்திருக்குது. அதாவது வந்து நல்ல பெருவெட்டு ஆடுங்க. பக்ரீத்துக்கு இந்த மாதிரி ஆடுங்க வேணும் அப்படின்னா இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 40 கிலோ 50 கிலோ சைஸு இந்த மாதிரி ஆடுங்க இருக்குது. இந்த மாதிரி பெருவெட்டு ஆடு வேணும் எனக்கு, வெள்ளாடு எனக்கு குர்பானி கொடுக்குறதுக்கு ஓகே, எனக்கு பெருவெட்டு ஆடுங்க வேணுங்கிறவங்க நீங்கள் திங்கக்கிழமை சாயங்காலத்துக்குள்ளே வந்து நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அங்கே வந்து ஆடு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை அப்போ தான் உங்களோட ஆடுகளை வந்து நம்ம அங்கெல்லாம் வாங்கி வெள்ளிக்கிழமை இங்கே கொண்டு வர முடியும். அதுக்கு மேலே கட்டாயமாக நம்மளால் பண்ண முடியாது. இதுவுமே வேணும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஆடு வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் வியாபாரம் கிடையாது. யார் யார் வேணும்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு புக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு அப்புறமா பண்ணுறோம். இதெல்லாம் வந்து பியூர் ஷெரோகி ஆடு. இந்த ஆடு வந்து பார்த்திங்க அப்படின்னா 48 கிலோவோ என்னமோ இருந்ததுன்னு நினைக்கிறேன். இத்தனைக்கும் பல்லு போடாத ஆடு, இவ்வளோ பெரிய ஆடு. இந்த மாதிரி பாடி கோட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் இதோட உயிரெடை ரேட்டு வந்து இந்த வாரம் ஒரு மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படியும் கூடும்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்ரீத்தை ஒட்டி அங்கே கூடும். ஸோ அந்த ரேட் வந்து எனக்கு தெரிஞ்சு 400 ரூபாலேருந்து 425 ரூபாய்க்குள்ளே உழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது. நான் அது மட்டும் அடுத்த வாரம் பர்ச்சேஸை பொறுத்து தான் சொல்ல முடியும். பட் இந்த மாதிரி தான் பாடி கோட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து பக்ரீத்துக்கான ஆடுங்க நம்மக்கிட்ட வர்ற ஆடுங்க இருக்கும். தேவைன்றவங்க ஃபஸ்ட்டே வந்து புக் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவாங்க. இல்லாட்டி நம்மளோட ரெகுலர் வார வாரம் நம்ம கடைக்காரவங்களுக்கு கொடுக்குற கொண்டு ஆடு மட்டும்தான் கொண்டு வருவாங்க.